بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் நம்மை நாமே சீர்திருத்திக் கொள்வதற்காக தர்பியா என்ற ஓர் நல்லொழுக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக நாம் இங்கே வருகை தந்திருக்கிறோம். இதில் குறிப்பாக பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய கிளைகளினுடைய பொறுப்பாளர்களாகவும் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்களாகவும் இருப்பவர்கள் இந்த நல்லொழுக்க பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு நம்மை நாமே சீர்திருத்தி நம்மை முதலில் நல்வழிப்படுத்திக் கொண்டு மற்ற மக்களையும் நல்வழியின் பக்கம் அழைப்பதற்காக இந்த ஒரு நல்நோக்கத்திலே நாம் இங்கே குழுமியிருக்கிறோம். இந்த நேரத்தில் Islam த்தினுடைய முக்கியமான ஒரு அடிப்படையை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய நல்லொழுக்க பயிற்சி வகுப்புக்கு செல்லலாம் என்று நாம் நினைக்கிறோம். எந்த ஒரு காரியத்தை நாம் செய்தாலும் மறுமையினுடைய வெற்றியை அடிப்படையாக கொண்டு மறுமை நாளையில் அல்லாஹ்விடத்தில் கூலி வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அதிலே மிக முக்கியமான ஒரு அடிப்படையை நீங்கள் மனதில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று திருமறை Quran உம் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அது முக்கியமான அடிப்படை, அனைவர்களுக்கும் தெரிந்த ஒரு அடிப்படை. அதே நேரத்தில் பல இடங்களில் பல சந்தர்ப்பங்களில் அதை கவனத்தில் கொள்ளாமல் செயல்படக்கூடிய ஒரு அடிப்படை. இஹ்லாஸ், மன தூய்மை, இது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் இந்த மன தூய்மையின் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்திருக்கிறோமா? அந்த செயல்பாடுகளின் அடிப்படையில் நம்முடைய காரியங்களை நாம் கொண்டு சென்றிருக்கிறோமா என்று நாம் நம்முடைய செயல்பாடுகளை எடுத்து பார்த்தால் அதில் பெரும்பான்மையை இஹ்லாசுக்கு அப்பாற்பட்டு, மன தூய்மைக்கு அப்பாற்பட்டு நம்முடைய செயல்களெல்லாம் சுயநலத்தின் அடிப்படையில் அல்லது கோபம், தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவைகளின் அடிப்படையில் நம்முடைய செயல்களை அமைத்துக் கொண்டிருப்பதை நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் நமக்கு நிதர்சனமான ஒரு சான்றாக எடுத்து காட்டுகிறது. அதன் காரணத்தினால் நாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த இஹ்லாஸ், மன தூய்மை நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு முக்கியம், இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு வலியுறுத்தி அவசியமாக சொல்லியிருக்கிறார்கள். அது இருப்பதினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இல்லாமல் போவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய தீமைகள் என்ன என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும்.
Islam த்தினுடைய அடிப்படையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். சஹீஹுல் புகாரியினுடைய முதலாவது செய்தியாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல Hadhees அறிஞர்களும் கூட இந்த செய்தியைத்தான் முதல் முதலாவதாக பெரும்பாலும் பதிவு செய்திருக்கிறார். இது இன்னமல் அமாலு பின்னியாத், நம்முடைய அமல்கள் அனைத்தும் நீயத்தின் அடிப்படையில், நம்முடைய மனதின் அடிப்படையில், நம்ம எந்த எண்ணத்தின் அடிப்படையில் நடந்து கொள்கிறோமோ அதற்கு அடிப்படையில் தான் அதற்குரிய கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. இது Islam த்தினுடைய நிறைய அடிப்படை விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கருத்தாளம் மிக்க ஒரு செய்தியாகவும் அமைந்திருக்கிறது. எண்ணங்களின் அடிப்படையில் தான் நம்முடைய செயல்கள் அமைகின்றன, எண்ணங்களின் அடிப்படையில் தான் நம்முடைய செயல்களுக்கு கூலி கொடுக்கப்படுகிறது என்பதை இந்த செய்தி அறிவிப்பதன் காரணத்தினால் இமாம் புகாரியினுடைய Hadhees ஐ எடுத்து பார்த்தால் ஏறத்தாழ 7 இடங்களில் இதே செய்தியை 7 இடங்களில் 7 தலைப்பின் கீழே கொண்டு வர்றாங்க. எல்லாத்துக்கும் இந்த செய்தி பொருந்தும் என்பதின் காரணத்தினால் ஜிஹாதுல பார்த்தா ஜிஹாதுல கொண்டு வருவார், அதற்கடுத்து வஹீனுடைய துவக்கத்தில் பார்த்தால் அதை கொண்டு வருவார், ஈமானில் எடுத்து பார்த்தால் கொண்டு வருவார், அதற்கு அடுத்ததாக நிக்காஹ் என்ற பாடத்தில் பார்த்தால் அதுல கொண்டு வருவார். இதெல்லாம் ஏன் கொண்டு வருகிறார்னா இது ரொம்ப மிக முக்கியமான அடிப்படையான செய்தி, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும் என்பதுதான் முக்கியமான ஒரு அளவுகள். அப்போ நம்ம இந்த எண்ணம், நம்முடைய மன தூய்மை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அடிப்படையில் தான் நம்முடைய கூலி கிடைக்கும். அதன் பின்னணியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுல ரொம்ப தெளிவாக சொல்கிறார்கள், யாராவது ஒரு மனிதன் இலா எம்ராத்தின், ஒரு பெண்மணிக்காக வேண்டி ஹிஜ்ரத் செய்கிறார். எதற்காக வேண்டி? மக்காவில் இருந்து மதீனாவுக்கு போகிறான். அந்த மதீனாவுக்கு போவதற்கு காரணம் என்னவென்றால் திருமணம் முடிப்பதுதான் அவனுடைய காரணமாக இருந்தால், ஹிஜ்ரத்துஹு இலாமா ஹாஜர இலை, அவனுடைய ஹிஜ்ரத் எதற்காக அமைந்ததோ அதற்காகத்தான் இருக்கும் என்று சொன்னான். மக்காவுல நல்ல பெண்கள் இல்ல, மதீனாவுல அழகான பெண்கள் கிடைக்கிறாங்க, அங்க போய் திருமணம் முடிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இந்த ஹிஜ்ரத்தை அமைத்துக் கொண்டால் அவனுக்கு கிடைக்கக்கூடிய கூலி என்னன்னா அந்த பெண்ணு கிடைக்கிறது தான், மறுமையில கூலி கிடையாது. எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹிஜ்ரத் என்பது சொந்த நாட்டை துறந்து போவது, நம்முடைய சொந்த நாட்டை மொத்தமாக வெறுத்து விட்டு போகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஹிஜ்ரத் என்றால் மார்க்கத்திற்காக, அல்லாவிற்காக வேண்டி அந்த தன்னுடைய சொந்த நாட்டை துறந்து வெறுத்து இன்னொரு நாட்டில் வந்து அல்லாஹ்வுடைய அந்த கடமைகளை செய்வதற்காக வருவது. அதற்கடுத்து இன்னொன்னு என்னண்டா, அதுல முக்கியமான நிபந்தனை என்னண்டா, நீங்கள் மார்க்கத்திற்காக ஒரு நாட்டை துறந்து போய் வந்து விட்டால் திரும்பவும் சொந்த நாட்டில் போய் நிரந்தரமா இருக்கக்கூடாது. இப்ப உதாரணத்துக்கு மதுரையிலிருந்து நீங்கள் வந்து விட்டீர்கள், மதுரையில ஒழுங்கா நம்ம Thowheed அடிப்படையில் நடக்க முடியல, சரி சென்னைக்கு வந்துருவோம்னு குடிபெயர்ந்து வெறுத்து அந்த நாட்டை விட்டு தாண்டி வந்துட்டீங்கன்னு சொன்னா திரும்பவும் நீங்க என்ன செய்யக்கூடாது, மதுரையில போய் இருக்கக்கூடாது.
அதுக்குதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி மக்காவில் இருந்து மதீனாவிற்கு இடம்பெயர்ந்து போன சில நபித்தோழர்கள் ஹஜ்ஜிக்கு போகும்போது என்ன சொன்னார்கள் என்றால், சலாசும் பாத சதர், ஹஜ்ஜி செய்ததற்கு பிறகு 3 நாட்கள் மட்டும் அவர்கள் தங்கிக் கொள்ளலாம், அனுமதி கொடுக்கிறாங்க. யாருக்கு? மக்காவில் இருந்து சொந்த நாட்டை விட்டு மதீனாவுக்கு வந்துட்டு திரும்ப என்ன செய்கிறார்கள், மக்காவுக்கு ஹஜ்ஜி செய்யறதுக்காண்டி போறாங்க. ஹஜ்ஜி கடமையெல்லாம் செஞ்சதற்கு பிறகு உங்களுக்கு கூடுதல் பட்சம் 3 நாட்கள் ஒன்னே செய்யலாம், மக்காவில் இருக்கலாம். அதற்கு பிறகு திரும்ப என்ன செய்யணும், உங்க சொந்த நாட்டுக்கு வந்துடும். நீங்க இடம்பெயர்ந்து வந்த மதீனாவுக்கு வந்துடும். அந்த இதுல என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப என்ன சொந்த நம்ம ஹிஜ்ரத் என்று சொன்னால், ஒரு நாட்டை விட்டு நம்ம வெளியே வந்துட்டோம் சொன்னா திரும்ப சொந்த நாடாக சொந்த ஊராக அதை எடுத்துக்கொண்டு அங்க போய் தங்கக்கூடாது. பார்த்தோமா 2 நாள் தங்கணும் அல்லது 3 நாள் தங்கணும்னா உடனே திரும்பி வந்துடணும். இந்த அளவுக்கு அந்த நாட்டை என்ன செய்யணும், அல்லாஹ்வுக்காக வெறுத்துட்டதுக்கு பிறகு திரும்ப போய் இருக்கக்கூடாது என்பது ஹிஜ்ரத். இந்த ஒரு பெரிய ஒரு இதை சொந்த நாட்டை சொந்த மக்களை தன்னுடைய குடும்பத்தை எல்லாம் விட்டு விட்டு மதீனாவுக்கு போறவன் அவனுடைய எண்ணம் என்ன இருக்குன்னா, ஒரு பெண்மணியை திருமணம் முடிப்பதாக இருந்தால் அவனுடைய ஹிஜ்ரத் இவ்வளவு பெரிய நிறைய மறுமையில அதிகமாக வெற்றியை ஈட்டு தருமே, இந்த ஹிஜ்ரத்துடைய நன்மையை அவன் பெற்ற முடியாது அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னமல் அமாலு பின்னியாத் என்ற செய்தியினுடைய அடுத்த தொடரிலேயே சொல்லி காட்டுகிறார். அப்ப இதிலிருந்து நமக்கு என்ன விளங்குகிறது என்றால், நம்முடைய எண்ணம் தூய்மையாக இல்லாமல் நம்ம எவ்வளவு பெரிய காரியத்தை செய்தாலும் அதற்கு எந்த நன்மையும் கிடையாது. இந்த ஜமாத்துக்கு, Thowheedh ஜமாத்துக்கு நம்ம வருகிறோம். இந்த Thowheedh ஜமாத்துக்கு வந்து பெரிய பணிகளை செஞ்சோம். எதற்காக வேண்டி செய்கிறார்? ஒரு கிளையில் இருக்கக்கூடிய தலைவர், ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர், நான் தலைவர் ஆயிட்டேன், நான் வந்தேன்னா பாரு பம்பரமா சொல்லணும், நான் வந்துட்டேன்னு சொன்னா அற்புதமான எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்கும், எல்லா மக்களும் போற்றுகின்ற அடிப்படையில் புகழ்கின்ற அடிப்படையில் நடக்குங்கிறதுக்காக வேண்டி எந்த மாவட்டமும் செய்யாத அளவுக்கு அவர் வீரியமாக நிறைய செய்தாலும் மக்களிடத்தில் நல்ல பெயரை எடுத்தவர் அல்லாட்ட எடுக்க முடியாது. ஏண்டா அவருடைய எண்ணம் என்னன்னா, மக்கள் நல்லதுன்னு சொல்லணும், மனிதன் வந்து நம்மை பாராட்டணும் அப்படின்னு எண்ணத்தோடு அவன் உள்ள இறங்கினான்னா மனிதனுடைய பாராட்டு கிடைக்குமே தவிர மறுமையில் அல்லாஹ்வுடைய கூலி கிடைக்காது. அவனா செய்தது எல்லாம் நல்ல காரியம்தான், செய்ததெல்லாம் சிறந்த காரியம்தான். ஆனா எண்ணம் என்ன ஆச்சுன்னு சொன்னா தூய்மை இல்லாமல் போயிருந்த காரணத்தினால் அவனுக்கு கூலி இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் சண்டை பிரச்சனைகள் என்று வரும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம் என்று சொன்னால், ரொம்ப பம்பரமா சுழண்டு வேலை செய்த ஒருவர் அவர் ஒரு தவறை செய்கிறார் என்று நடவடிக்கை எடுத்து ஒதுக்கி வச்சிட்டோம்னா என்ன செய்யறா ஒரு ஆளு, நம்ம செஞ்ச தப்பு செஞ்சோம் அதனால என்ன செஞ்சா ஒதுக்கி வச்சிருக்கான்னு இல்லாம, நான் இவ்வளவு காரியம் செய்யல, நான் அவ்வளவு காரியம் செய்யலையா, என்னையே இப்படி செய்து விட்டார்களே அவர் நினைப்பது, அவருக்கு முன்னால் ஒரு 10 பேர் போவது, அல்லது இந்த இடத்தை விட்டு விட்டு இன்னொரு கொள்கைக்கு மாறி போகிறது.
நிறைய நபர்கள் என்ன செய்ய, இப்படி ஒரு சிலர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த பக்கம் வந்துட்டு அவர்களை வந்து மதிப்பில்லாத ஒரு நிலை ஆகிவிட்டது என்று சொன்னால், நம்ம பேச்சை கேட்கவில்லை என்று சொன்னால் கொள்கையை விட்டு ஓடி போயிடுறது. கொள்கை விட்ட இன்னொரு எந்த கொள்கையை விமர்சனம் செய்தோமோ, எந்த கொள்கையை தப்புன்னு சொன்னோமோ அதுல போய் இருந்துக்கிறது. என்ன காரணம்? நமக்கு தலைவர் பதவி தந்துட்டான், செயலாளர் பதவி தந்துட்டான். அப்ப செய்த செயல் என்ன? இஹ்லாஸ் இல்ல, மன தூய்மை இல்லாத காரணத்தினால் இப்படி போறவங்களை பார்க்கணும். அதனால் இங்கே நம்ம வருவதனுடைய முக்கியமான காரணம் என்ன? ஏகத்துவ கொள்கையை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்வது, அதனுடைய கூலியை அல்லாவிடத்தில் எதிர்பார்ப்பது. அல்லாட்ட தான் எல்லாமே. மனிதனிடத்தில் எந்த கூலியும் கேட்கறதே கிடையாது, மனிதனிடத்தில் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது. இதை வந்து மனசுல ஆழமாக பதிய வைத்துட்டோம்னு சொன்னா நம்மள்ட்ட எந்த சிக்கல், பிரச்சனைகள், பிணக்குகள் வரவே வராது. ஏன்னா எங்க மத்தியில பிரச்சனை, நானா நீ நான் பிரச்சனை எல்லாம் வர்றது என்ன காரணம்? இதுதான் அடிப்படை. நான் செஞ்ச இவ்வளவு செஞ்ச என்னைய மதிக்கல, நான் இவ்வளவு காரியம் செஞ்ச என்னைய புறக்கணித்துட்டான் அப்படின்னு எண்ணம் நமக்கு ஏன் வருகிறது என்றால் இஹ்லாஸ், மன தூய்மை. அல்லாவிடத்துல தான் கேட்கணும், அல்லாட்ட போய் சண்டை போடணும், எல்லாம் நான் இவ்வளவு செஞ்சிருக்கேன், எனக்கு வந்து மறுமையில கூலிதா அப்படிங்கிற எண்ணத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? முதல் முதலாவதாக வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரொம்ப வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார். அதனால இஹ்லாஸை, மன தூய்மையை நம்ம செய்யற காரியங்கள் அனைத்தும் அல்லாவிற்காக, இறைவனுக்காக நாம் செய்கிறோம் அப்படின்னு நீங்க செய்யுங்க. அதுல சில இடங்களில் நீங்க வேலையே செய்யாமல் மன தூய்மையாக நீங்கள் இருந்தால் அதுக்கு கூட அல்லாஹ் கூலியை கொடுப்பான். வேலை செய்து கூலி இல்லாமல் போவர்களும் உண்டு, வேலை செய்யாமல் கூலி பெறுபவர்களும் உண்டு. ரெண்டையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரிந்த ஒரு இது. மிகப்பெரிய தர்மம் செய்தவர் ஜவ்வாத், மிகப்பெரிய வள்ளல் என்று போட்டப்பட்ட ஒருவர், அவர் மறுமையில விசாரிக்கப்படுறார். இன்னொரு காரி, அற்புதமா Quran வசனத்தை ஓதியவர், மக்களிடத்தில் Bayan செய்தவர், அப்படி ஒரு ஆள். இன்னொரு மிகப்பெரிய வீரர், அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு இறந்து போனவர். இந்த மூணு பேரையும் நரகத்தில் தூக்கி போட்டதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மூணு பேருமே செய்த காரியம் குற்றமே கிடையாது. என்ன, அவன் சிலை வணக்க வழிபாடுகளுக்கு போகல, புறம் பேசல, அல்லாஹ்வுக்கு மாற்றமான எந்த காரியத்தையும் செய்யல. செஞ்சது என்ன? தர்மம் அள்ளி அள்ளி கொடுத்தான் அல்லாஹ் சொன்ன அந்த தர்மத்தை. எதுக்காக வேண்டி அல்லாஹ் அப்படி சொன்னா கேட்கிற அல்லாஹ் தாலா, யா அல்லாஹ் நீ எனக்காக வேண்டி என்ன செஞ்சேன்னு அல்லாஹ் அவனிடத்தை கேட்கும் போது, நீ சொன்னதுக்காக வேண்டி என் பணத்தை பூரா இறைச்சனே. அப்ப அல்லாஹ் திருப்பி கேட்பான், எனக்காக சொன்ன மக்கள் உன்னை வந்து பெரிய செல்வந்தன்னு சொல்லணுக்காக நீ செஞ்ச, மக்கள் தான் சொல்லிட்டானே, நீ விரும்பியது இந்த உலகத்துல கிடைச்சிச்சு, ஓடு நரகத்துக்கு அனுப்பி விடுறான். இன்னொரு ஒரு ஆளு ஆலிம் வருகிறார், நல்ல அழகா கிராத்து ஓதுறவர், அழகா Bayan பண்றவர். அவன் நீ என்ன செஞ்ச? அல்லாஹ் உன்னுடைய திருக்குர்ஆனை அழகா ஓதுன, கற்றுக் கொடுத்த, மக்களுக்கு Bayan பண்ண, இது எதுக்கு செஞ்ச நீ? மனிதனிடத்துல நல்ல பெயர் எடுக்கிறதுக்கான அற்புதமா ஓதுறவன், அழகா Bayan பண்றவன் நீ கேட்கறதானே எல்லாம் சொல்லிட்டான். நீ என்ன விரும்புனியோ அது உலகத்திலே கிடைச்சிச்சு, நீ இந்த உலகத்துக்கு ஒண்ணும் செய்யல, போ நரகத்துக்கு. ஒன்னொருத்த பெரிய வீரன் அல்லாஹ்வின் பாதையில போராடி பல ஆட்களை கொண்டு அவனும் தன்னுடைய உயிரையும் கொடுத்தான். அவன் கேட்கும்போது, யாரெல்லாம் உன் பாதையில தானே என்னுடைய உயிரை கொடுத்த, எதுக்கு நீ கொடுத்த? பெரிய வீரன்கிறத காட்டுறதுக்காக நீ போராடின, உலகத்திலே சொல்லிட்டான், போ நரகத்துக்கு.
அப்போ மூன்று காரியங்களும் மிகச்சிறந்த ஒரு காரியங்களாக இருந்து மனிதன் மனிதன் அவன்கிட்ட பேர் எடுக்கணுங்கிறதுக்காண்டி செஞ்சனால கொண்டு போய் நரகத்துல போய் சேரணும். இன்னொருத்தனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹீஹ் முஸ்லிமில் புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது, தபூக் போர்க்களம். இந்த போர்க்களத்தினுடைய வரலாற்று பின்னணியை நீங்கள் எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த போர்க்களத்துக்கு ஒரு இன்னொரு பெயர் கஸ்வத் தபூக் என்று சொல்வார்கள், கஸ்வத்துல் உஸ்ரா, கஷ்டம் நிறைந்த போர்க்களம் என்று சொல்வாங்க.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் ஆதரவற்றோர் இல்லம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுக்கு அடுத்தபடியாக பெற்றோரை பேணுவது பற்றி Islam அதிகமாக வலியுறுத்துகிறது. பெற்றோரை பேணாதவர்கள் மறுமையில் வெற்றி பெற முடியாது என்று Islam அறிவுறுத்துகிறது. ஆயினும் Islam த்தின் இந்த கட்டளையை சில முஸ்லிம்கள் அலட்சியம் செய்து பெற்றோரை வீட்டை விட்டு விரட்டுகின்றனர். பெற்றோரை பிச்சைக்காரர்களாக மாற்றுகின்றனர். இந்த அவல நிலைக்கு பரிகாரம் காணும் வகையில் முதியோர் ஆதரவு இல்லத்தை தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்துகிறது. தாயன்புடன் உணவு, உடை, மருத்துவம் உள்ளிட்ட 24 மணி நேரமும் செவிலியருடன் கூடிய பராமரிப்பு மற்றும் தனி ஆம்புலன்ஸ் வசதி இவை அனைத்தும் முற்றிலும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. அனாதைகளை அரவணைப்பவரும் நானும் சொர்க்கத்தில் இணைந்திருப்போம் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அமுத மொழியை ஏற்று அனாதைகளை அரவணைக்கும் இல்லமும் தமிழ்நாடு Thowheed ஜமாஅத் நடத்தி வருகிறது. இப்பணியை தொடர்ந்து செய்திட உங்கள் நன்கொடைகளையும் ஜகாத்தையும் தாராளமாக வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் 788274827, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheed ஜமாத் மாநில தலைமையகம், 30 அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1. போன் 044 2521 5226.
போர்க்களம் வந்து கஷ்டம் இல்லாம இருக்குமா? போர்க்களம்ன்றாலே உயிரை இழக்கக்கூடிய நிலைதான். இந்த போர்க்களத்துக்கே இப்படி ஒரு பெயரை கொடுத்தாங்கன்னா மற்ற எல்லா போர்க்களங்களை விடவும் இது ரொம்ப டேஞ்சரான போர்க்களம். தூரம் வந்து கூட மதீனாவிலிருந்து ஏறத்தாழ 700 கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கு தபூக். கடுமையான வெயில் நிறைந்த காலம், அது இல்லாம பேரித்தம்பழங்கள் எல்லாம் அறுவடை செய்யக்கூடிய ஒரு காலம். பணத்தாசை இந்த பக்கம் இழுக்கிற மாதிரி, அதே மாதிரி இடையே போகக்கூடிய பயணத்தினுடைய அந்த வேகம், பயணத்தினுடைய கஷ்டம் ஒரு பக்கம் மிரட்டி கொண்டு இருக்கிறது. தூரத்தை பார்க்கும்போது இன்னும் மிரட்டி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் ஏற்பட்ட ஒரு போர்க்களம். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளிப்படையா சொன்னாங்க, யார் இடத்துல வாகனம் இருக்கிறதோ அத்தனை பேரும் கலந்துக்கிறீங்க. மத்த எல்லாம் ரகசியமா சொன்ன ரசூல்லா இது கண்டிப்பா எல்லாரும் வரணும்னு சொன்னவங்க. அப்படிப்பட்ட ஒரு போர்க்களத்தில் போய் கலந்து கொண்டு ஒரு சில நபித்தோழர்கள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அவர்கள், முராரத் இப்னு ரபி போன ஹிலால் இப்னு உமையா போன்றவர்கள் எல்லாம் வசதி வாய்ப்பு இருந்தே அவர்கள் என்ன செய்யல, போர்க்களத்தில் கலந்து கொள்ளல, அதனால கண்டிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் மன்னித்தான் என்ற செய்தியும் நாம் Quran ல பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் போர்க்களத்துல அந்த கடுமையான கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் போகும்போது அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? நீங்கள் எந்த இடத்தை வலா கதாத்தும் வாதியன், நீங்கள் எந்த கணவாயும் கடப்பதில்லை, எந்த வழியும் நீங்கள் கடந்து செல்வதில்லை, இல்லா கானு மஅக்கும், அங்கே அவர்கள் சில ஆட்கள் மதீனாவுல சில ஆட்கள் தங்கி இருக்கிறார்கள், அவர்களோடு சேர்ந்தே தவிர நீங்கள் கடப்பதில்லைன்னு சொன்னாங்க. எதுல? ஃபில் அஜ்ரி, நன்மை விஷயத்தில். ஃபஹஸ்புஹுமுல் மரல், அவர்களை நோய் தான் தடுத்து விட்டது. ஹசபஹுமுல் மரல், நோய் வந்து அவர்களை தடுத்து மதீனாவிலேயே தங்க வைத்து விட்டது. அதன் காரணத்தினால் அவர்கள் வராமல் இருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் என்னென்னவெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ அந்த கஷ்டத்தினுடைய கூலியெல்லாம் சேர்ந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஒவ்வொரு அடியும் எடுத்து எடுத்து வைக்க அவங்களும் வருவதை போன்று அவர்களும் அந்த சிரமத்தை எடுப்பதை போன்று அல்லாஹ் பார்த்து என்ன செய்கிறான், நன்மையை என்ன செய்கிறான், அவர்களுக்கு எழுதுகிறான். ஏன் அவங்க வரவில்லை? ஒரு சிலர்கள் வேண்டுமென்றே வராமல் இருந்தவர்கள் உண்டு, ஒரு சிலர்கள் நோயின் காரணத்தினால் வராமல் இருந்தாங்க. நோய் அவர்களுடைய உடல் ஆரோக்கியமா இருந்தா உடனடியாக இந்த போர்க்களத்துல கலந்திருப்பாங்க, ஆர்வம் நிறைய இருந்து அல்லாஹ் அப்படி ஆக்கிட்டான், அதனால் உங்களுடைய கூலி அப்படியே கிடைக்கின்றான். பாருங்க, எவ்வளவு கஷ்டமான ஒரு போர்க்களத்துல யாருமே கலந்து கொள்ளல. அப்ப கலந்து கொள்ளாதவர்களுக்கும் கலந்து கொள்வதனுடைய கூலியை கொடுக்கிறான். இன்னொரு இதுல வந்து போர்க்களத்தில் கலந்து கொண்டு உயிரை இழந்த, செல்வத்தை இழந்த, நல்ல முறையில் Bayan பண்ணவன நரகத்தில் போடக்கூடிய அல்லாஹ் கலந்தே கொள்ளாதவனுக்கும் கொடுக்கிறான். அப்ப நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கு? இந்த ஜமாத் ஒரு நல்ல நிலையில இருக்கணும், இதற்காக வேண்டி நம்ம பாடுபடணும். அல்லாஹ் எனக்கு இந்த வசதி தராம போயிட்டியே, எவ்வளவு நல்ல வேலைகளுக்கு பணம் கேட்கறாங்க, கொடுக்க முடியாம போச்சே நீங்க நினைத்தால், ஒரு இடத்துல Bayan ஒரு போராட்டங்கள் நடத்தும் போது நீங்க போவதற்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு, நம்மளும் கலந்து கொண்டிருந்தால் நன்றாக இருக்குமே அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் உங்க மனதில் என்ன அந்த கூலி அல்லாஹ் கொடுப்பான். உங்கள் மன தூய்மைக்காக வேண்டி, இஹ்லாசுக்காக வேண்டி. சில ஆளுக்கு சும்மா சவுண்ட் கொடுப்பதற்காக, என்ன அங்க கூட்டத்தை காட்டுவதற்காக ஒருத்தர் சவுண்ட் வர்றான், அவனுக்கு கூட கிடைக்காது. வீட்டுல இருந்து நீங்கள் ஆஹா இந்த அநீதத்துக்கு எதிராக நாமும் குரல் கொடுக்கணுமே, நம்முடைய கை அங்கே சேராமல் போய்விட்டதே, நம்முடைய பணம் கொடுத்திருக்க வேண்டுமே, ஆஹா நம்முடைய பணம் இல்லாத நிலையை அல்லாஹ் ஆக்கிட்டானே அப்படின்னு நீங்கள் கவலைப்படுவீர்களானால் உங்களுக்கு கொடுத்ததனுடைய கூலி அல்லாஹ் அங்க கொடுக்கணும். அப்ப இதையெல்லாம் ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, மன தூய்மை இல்லாமல் எங்கே போகுமோ அங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லாமல் போயிடும். அப்போ இஹ்லாசோடு நம்முடைய ஒவ்வொரு காரியங்களையும் மன தூய்மையோடு நாம் என்ன செஞ்சுக்கிறோம், சரியாக வைத்துக் கொள்வோமானால் நம்முடைய செயல்கள்ல வந்து எந்த பிரச்சனையும் வராது. இங்கு எதுவும் கிடைக்காவிட்டாலும் மறுமையில் மிகப்பெரிய ஒரு கூலி இருக்கு. இதற்கு இன்னொரு ஒரு சான்றை உங்களுக்கு சொல்கிறேன். மன தூய்மை எப்படி உண்மையான இஹ்லாசோடு நடந்து கொள்பவர்களுக்கு என்னன்னா, அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ரெண்டு பேருக்குள்ள சண்டை.
அவ்வப்போது வந்திருக்கு. அவங்க பற்றி சண்டையும் அவர்கள் சேர்ந்து வாழ்ந்ததை நிறைய சொல்லலாம். அதுல ஒரு சண்டையில ரெண்டு பேருக்கு மத்தியில சண்டை ஏற்பட்டு அபூபக்கர் தப்பு செய்து உமர் அலி எல்லாம் சரியா நடந்திருந்தாங்க. ஆனா அபூபக்கர் செய்த தப்பை விளங்கிட்டு பின்னாடி என்ன செய்யறாரு, நான் செஞ்ச தப்பு தான் மன்னிச்சுக்கிறேங்க. ஆனா மன்னிக்கல. உமர் அலி அல்லாஹ் அவர்கள் மன்னிக்காம வீட்டுக்கு போகும்போது கதவை எடுத்து பட்டான்னு சாத்தினார், மூஞ்சில அடிச்ச மாதிரி. கடும் கோபம் உமர் அவர்களுக்கு. உடனே அபூபக்கர் அவர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்லிட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, நான் தப்பு செஞ்சேன், மன்னிப்பு கேட்டேன், ஆனா உமர் மன்னிக்க மாட்டேன்ட்டார். அப்படின்னா ரசூலுல்லாஹ் அவையில உட்கார்ந்து இருக்காங்க. அப்ப அடுத்ததாக வந்து உமர் அலி அல்லாஹ் கொஞ்ச நேரம் அவருடைய கோபம் தணிந்தவுடன், சரி நம்ம செஞ்ச தப்புன்னு உணர்ந்து அபூபக்கர் வீட்டுக்கு போனாங்க இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அவைக்கு வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவைக்கு வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமரை பார்க்கும்போது அவருடைய முகத்துல கடுமையான கோபம் அப்படியே வெளிப்படுது. உமரை பார்த்து அபூபக்கர் மன்னிப்பு கேட்டு கூட மன்னிக்கலையே அப்படிங்கிறதுக்காக கடும் கோபத்தோடு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி பார்வை பார்த்தவுடன் அபூபக்கருக்கு விளங்குது, ஆஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் மேல கடுமையான கோபப்படுகிறாரு, கடும் கோபம் வந்து. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? வேணும் என்னமோ நான் தான் தப்பு செஞ்சுட்டேன், என்ன உலகத்திலேயே எவ்வளவு தப்பு செய்யாதவனா, உலகத்திலேயே யாரும் தவறு செய்யலையா, நான் செஞ்சது மட்டும் உனக்கு பெருசா தெரியுதா, வாங்கட்டும் நல்லா இவனை பிடிச்சி என்ன எவ்வளவு சேர்த்து சொல்ல முடியுமோ 1க்கு 10 சேர்த்து நம்ம சொல்லுவோம். நம்ம கோபத்துல வரும்பொழுது நல்லா இது நல்லா திட்டு வாங்கட்டும் நம்ம சொல்லுவோம். அபூபக்கர் இஹ்லாஸ் அங்கதான் பாக்குறோம். அந்த இஹ்லாஸ் அவரிடத்துல வந்த உடனேயே அல்லாஹ்வின் தூதருடைய முன்னிலையில் வந்து வல்லாஹி இன்னி அல்லம், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நான் தான் தப்பு செய்தேன், உமர் செய்யலன்னு சமாதானப்படுத்துறார். உமர் அவர் கண்டிக்க ரசூலுல்லாஹ் கோப முகத்திலேயே காட்டும் போது அபூபக்கர் ஓடி வந்து சொல்லுகிறார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களை, அவர்கள் மேல கோபப்படாதீங்க, நான் தான் தப்பு செய்தேன், என் மீது தான் தவறு இருக்கிறது என்று ரெண்டு தடவை இறை மீது சத்தியம் விட்டு அங்கே சொன்னதை பார்க்கிறோம். இங்கே இஹ்லாஸ் வெளிப்படுகிறது. ரெண்டு பேருக்குள்ள நம்ம சண்டை நமக்குள்ள வந்துச்சுன்னு சொன்னா ஒருத்தன் நியாயம் இருக்குமானா அந்த நியாயத்தின் பக்கம் நம்ம இருக்கணும். நமக்கு சாதகமா வரும்பொழுது அதை பயன்படுத்திக் கொள்வது, சாதகம் இல்லாத ஒரு நேரத்தில் அதுக்கு எதிராக நடப்பது இருக்கவே கூடாது. இஹ்லாஸை பார்த்தோமா, இந்த மன தூய்மை இருக்குமானால் அவருக்கு அல்லாஹ் தஆலா மறுமையில் கூலியை கொடுப்பான். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன தூய்மையோட இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொல்லும் போது அபூபக்கரை ரொம்ப முகைப்படுத்தி சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சில நேரங்கள்ல ஒருவரை வந்து அல்லாஹ் தஆலா வந்து தொழுகையில ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா அவர் பாபு சலாத் தொழுகை என்ற வாசல் வழியா அழைக்கப்படுவார். நோன்பு முக்கியத்துவம் கொடுத்து நோன்பு முக்கியத்துவமா தொழுது நோன்பு நோட்டு கொண்டிருந்தார் பாபு ரையான், ரையான் என்ற வாசல் வழியா அழைக்கப்படுவார். ஜிஹாதுல ரொம்ப வீரமா இருந்தாருண்டா ஜிஹாத் என்ற வாசல் பக்கம் அழைக்கப்படுவார். தர்மம் அதுல நிறைய செஞ்சான சதக்கா என்ற அந்த வாசல் பக்கம் அழைக்கப்படுவார் அப்படின்னு சொல்லும் போது அபூபக்கர் கேட்க, அல்லாஹ்வின் தூதர் ஒரே வழியில எல்லாரும் அழைக்கப்படுவாங்களா? விஐபி மாதிரி நீங்க வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அத்தனை நன்மைகள்லையும் முன்னுரிமையில் இருப்பவர் யாரா இருப்பார்களா அப்படின்னு கேட்கும் போது அழகா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த ஒருவரில் நீரும் ஒருவராக இருப்பீர் என்று நான் எண்ணுகிறேன் என்றார்.
யார? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீனும் ஒருவராக இருப்பீர். அப்ப எந்த அளவுக்கு அவங்க இஹ்லாஸோடு மன தூய்மையோடு இருந்தனால எல்லா பகுதியிலும் முதல் இடத்துல வர்றாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல அவங்களுடைய மகள் மீது அவதூறு சொன்னாங்களே, அந்த அவதூறு சொல்கின்ற கட்டத்துல அதற்கு பிறகு ஆயிஷா நாயகி மேல எந்த குற்றமும் இல்லை என்று Quran உடைய வசனம் இறங்கியதற்கு பிறகு அவதூறு சொன்னவர்களை உண்டு இல்லை என்று நாம் பார்த்திருக்க மாட்டோமா? அவர் யாரு? மிஸ்தாஹ் என்ற தோழர். அவர் யாருன்னு சொன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கிட்ட இருந்து உதவி பெற்று வந்தவர். அவர் ரொம்ப ஏழ்மையா இருந்து அபூபக்கர் வந்து காசு கொடுத்துட்டு இருந்தாரு. காசு வாங்கி கொண்டு இருந்தவரே என்ன செஞ்சாரு? அபூபக்கருடைய மகள் மீது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி மனைவி மீது அபாண்டமான புகாரை மற்றவங்க சொன்னதை நம்பி பேசும்போது அல்லாஹ் தாலா அந்த இதை நிறைவேற்றிய பிறகு குடும்பமானமா? ஆனா ஒப்பிட்டவரை உயிர் உள்ளளவும் நினை என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்னட்டையே தின்னுட்டு என்னுடைய மகள் மீது, நான் உயிரை மேலாக மதிக்கக்கூடிய அல்லாஹ்வின் தூதருடைய மனைவி மீது சொல்லியாண்ட கழுத்தை நம்ம சீவி இருப்போம், மிகப்பெரிய சண்டையை எடுத்திருப்போம். ஆனா என்ன சொன்னார்? இனிமேல் உனக்கு எந்த உதவியும் கிடையாது. அபூபக்கர் சொன்னது, என்னட்டையே பணத்தை வாங்கிட்டு இப்படி ஒரு பொய்யான தகவலை நீ சொல்ற, உனக்கு இனிமே ஒரு பைசாவும் கிடையாது. அல்லாஹ். அடுத்தது அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை இறக்குகிறான் சூரத்துன் நூர்ல, வலா யஅத்தலி உலில் ஃபல்லி மின்கும் வஸாத்தி ஐயாத்து உலில் குர்பா. வசதி படைத்தவர்கள் என சிறப்புக்குரியவர்கள், அவர்கள் தங்களுடைய உறவினர்களுக்கு, ஏழைகளுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு நான் உதவி செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்யக்கூடாது. அலா துஹிப்புனா யக்ஃபிருல்லாஹு லக்கும். அல்லாஹ் இறுதியில கேட்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறான். மன்னிச்சு விட்டு தொலை, அவர்களை பொருட்படுத்தாத, அவருடைய தவறுகளை பொருட்படுத்தாமல் விட்டு விடு, மன்னித்து விடு. நான் உன்னை மன்னிக்க வேண்டும் என்று நீ ஆசைப்பட மாட்டியான்னு அல்லாஹ் கேட்கிறான். நீ தப்பு செய்றிய, நீ தப்பு செய்றியா, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு மன்னிச்சிரு என்னட்ட கையேந்து கேட்கிற, அப்ப நான் மட்டும் மன்னிக்கிறேன் நீ ஆசைப்படுறீல்ல, அதே மாதிரி அவன் சகோதரன் தப்பு செஞ்சுட்டான் மன்னிச்சு விட்டுரு. இப்படி சொன்னவுடன் நம்ம எத்தனையோ பேரை சமாதானப்படுத்துறாங்க. சண்டை வரும்போது நீ அல்லாஹ் Quran அதெல்லாம் உனக்கு தெரியுமா, நீ சந்திச்சிருந்தா அந்த பிரச்சனையை இது பண்ணுவியா அப்படின்னு நம்மளே எதிர்த்து சொல்றது. ஏ அல்லாவுக்கான்னு பொறுத்துக்கிறீங்க, அல்லாஹ் தால இந்த வசனத்துல எப்படி சொல்றான், Hadhees ல அதெல்லாம் முடியாது, வீராப்பாக சண்டை போடுற எத்தனை பேர். இதை விட பெரிய ஒரு பிரச்சனை இருக்கா நீங்க சொல்லுங்க பாப்போம். தன்னுடைய மகள் கெட்டு போனவள், தவறாக நடத்தை உள்ளவள் அப்படின்னு சொன்னவர்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னா, நீ பணத்தை கொடுக்கணும், சத்தியம் நீ செய்யக்கூடாது, என்னுடைய மன்னிப்பு உனக்கு வேண்டுமானால் அவரை மன்னிச்சுட்டு நீ சேர்த்துக்க, அவருக்கு உதவி செய் அப்படின்னு சொன்னவுடன் அவர் சொல்லுகிறார், யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பு எனக்கு வேண்டும் அப்படின்னு உடனடியா சொல்லி உடனே உதவிகளை செய்ய ஆரம்பித்தார். சஹீஹ் புகாரி இந்த செய்தியை நாம் பார்க்கிறோம்.
நீ சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு முக்கியமான ஒரு நிலை என்று பாருங்க. அல்லாஹ் அவன் தூதரும் சொல்லிட்டாங்கன்னா அதுக்குதான் முதலிடம் கொடுக்கணுமே. நம்ம மனநிலையை, நம்மள்ட்ட பாதிக்கப்பட்ட நிலை, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. சைத்தான் அந்த மாதிரி இதை வைத்துக் கொண்டு அவன் இப்படி செய்யலையா அப்படி செய்யவில்லையா என்று பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகளை உங்களை உருவாக்கலாம். அதை வைத்துக் கொண்டு பெருசா நீங்க நடத்தாங்க. அல்லாஹ் சொல்லிவிட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு தேவை, அல்லாஹ்வுடைய கருணை எனக்கு தேவை, மறுமை நாளில் அவனுடைய உதவி எனக்கு தேவை, மறுமை நாளில் அவனுடைய சொர்க்கம் எனக்கு தேவை. அதுக்கு இந்த வழி கரெக்டா, இந்த வழியில் போனா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிருவானா, ஜன்னத்துக்கு அனுப்புவானா, ஓகே அப்படின்னா நான் எதையும் நான் விட்டுக் கொடுக்க தயார், என்னுடைய கௌரவத்தை விட்டுக் கொடுக்க தயார், என்னுடைய பிரச்சனை. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு சகோதரருக்கு மத்தியில சண்டை வந்து விட்டால் என்ன சொன்னார்கள்? 3 நாள் தான் அதிகபட்சம், 3 நாளைக்கு மேல பேசாம இருக்கக்கூடாது. 3 நாள் முடிந்தவுடன் எவன் சலாத்தை கொண்டு முந்திக் கொள்கிறானோ அவன் நன்மையை முந்திக் கொண்டவன் சொன்னாங்களே. சுய கௌரவம் பார்க்காத, அல்லாஹ்வுடைய அருள் உனக்கு கிடைக்க வேண்டுமானால், உன்னுடைய நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு பேருக்குள்ள இணக்க வேணும். உடனே முதல்ல போய் நீ சொல்லு, சலாத்தை சொல்லு, நன்மையில கொள்ளையடிச்சிட்டு போ, நீ இஹ்லாஸோடு நடந்து கொள், அல்லாஹ்வுடைய மன்னிப்பு தான் தேவை என்று நடந்து கொள் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் எதற்கு நாம் சொல்லுகிறோம்னா, நம்ம அந்த ஒரு நிர்வாகம் என்று வரும் பொழுது, ஒரு அமைப்பு என்று வரும் பொழுது அதுல வந்து பல சிக்கல்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்தான் செய்யும். அது வருகின்ற நேரத்தில் இந்த மன தூய்மை உங்களிடத்தில் வர வேண்டும். அல்லாஹ்வுக்காண்டி விடுவோம், மறுமை நாள்ல அல்லாஹ் கூலியை கொடுக்கட்டும். நமக்கு ரொம்ப தப்பு செஞ்சானா அல்லாஹ் நம்முடைய பாவத்தை மன்னிக்கட்டும். எவ்வளவு அடுத்தவன் திட்டினாலும் மோசமா நடந்து கொண்டாலும் என்ன ஆகும் சொன்னா அவனுக்கு பாவம் சேருமே, அதே அளவுக்கு நம்முடைய பாவங்கள் அழிக்கப்பட்டு போய்கிட்டே இருக்கும். என்ன திட்டினாலும் சரிதான், எவ்வளவு பேசினாலும் சரி, நம்முடைய பாவத்தை அல்லாஹ் அழிப்பதற்காக இவனை விட்டு உண்டு வச்சிருக்கான் போல இருக்கு அல்லாஹ். சரி, அவன் நம்ம திருத்தி பாப்போம், திருந்தலாம் போறான், அல்லாஹ் தாலா நம்முடைய பாவங்களை மன்னிக்கணும் என்று நம்ம கீழ்நிலையில் இறங்கி போகணும். அல்லாஹும் தாலாவுக்கு ரசூல் அல்லாஹ்வின் தூதருக்கே சொல்லுகிறான், நீர் என்ன செய்ய வேண்டும்? பணிவோடு இருக்கணும், இறங்கி போகணும். இழிச்சாவா இறந்தோம் இல்லை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பணிவோடு நடந்து கொள்ள, அந்தவாலவு பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தாலா எனக்கு வஹி அறிவித்திருக்கிறான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். பணிவு நமக்கு இருக்கணும். நான் பெரியாள், நான் தான் உலகத்திலே சிறந்தவன், என்னை விட பெரியாள் யாரும் கிடையாது, நான் அவனுக்கு கீழே நான் போக வேண்டுமா அப்படின்னு போகவே கூடாது. நன்மைக்காக வேண்டி, மறுமையினுடைய வெற்றிக்காக வேண்டி எந்த கீழ்நிலைக்கு போனாலும் சரிதான், தப்பே கிடையாது. பணத்துக்காண்டி போவாதீங்க, கௌரவத்துக்காக வேண்டி போவாதீங்க, பதவிக்காக வேண்டி கீழ்நிலையில் இறங்கி போவாதீங்க, மறுமை வெற்றிக்காக வேண்டி கீழே எவ்வளவு கீழே இறங்கினாலும் போவோம், எவ்வளவு பணிவாக போனாலும் போவோம். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு எனக்கு கிடைக்குமானால் நான் எதுக்கு நான் கீழே இறங்கி வர தயாருங்க. அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் என்று சொன்னால், சொர்க்கத்தை தருவான் என்றால் அதுக்காக எந்த கீழ்நிலைக்கு நான் இறங்கி வருவேன். இதை நாம் மனதில் ஆழமாக பதிவு வைக்கணும். ஒவ்வொரு உறுப்பினர்களும் மறுமை வெற்றிக்காக வேண்டி எதையும் நாங்கள் செய்ய தயார், ஆனா உலக லாபத்துக்காக எதையும் செய்ய நாங்கள் தயார் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய பதவிக்காக வேண்டியோ அல்ல இருக்கக்கூடிய லாபங்களுக்காகவோ நாங்கள் எதையும் செய்ய மாட்டோம் என்ற மன உறுதியை நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எடுத்துக்கொண்டீர்களானால் நம்முடைய செயல்கள் இன்ஷா அல்லாஹ் மறுமையில் மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு உறுதுணையாக அமையும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ MI Sulaiman, Shamsulluha, இன்னும் பல சிறந்த அறிஞர்களின் கருத்து கருவூலங்கள், இன்னும் பல சிறந்த அம்சங்களுடன் வெளிவரும் ஏகத்துவம் இதழை படித்து உங்கள் மார்க்க அறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய்.
உங்கள் டிராப்டுகளை ஏகத்துவம், இலக்கம் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
மகளிருக்கு வழிகாட்டும் மாத இதழ் தீன்குல பெண்மணி. தமிழ்நாடு Thowheed ஜமாத்தின் மேற்பார்வையில் முஸ்லிம் பெண்களுக்கான இல்லற கடமைகள், மருத்துவ பகுதி, சிறுவர் பகுதி, திருமண தகவல் பகுதி, Hadhees திறனாய்வு போட்டி மற்றும் பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் முஸ்லிம் பெண்களுக்கான முழுமையான மாத இதழ் தீன்குல பெண்மணி. ஆண்டு சந்தா உள்நாடு 100 ரூபாய், வெளிநாடு 400 ரூபாய், தனி இதழ் 9 ரூபாய். உங்கள் MODகளை எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தீன்குல பெண்மணி, நம்பர் 30, அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை 1.
உணர்வு முஸ்லிம் சமுதாயத்தின் நம்பர் 1 Tamil வார இதழ். உறங்கிக் கிடந்த முஸ்லிம்களின் உணர்வுகளை தட்டி எழுப்புவதில் வரலாற்று சாதனை படைத்த ஒரே இதழ் உணர்வு.
13 ஆண்டு கால
செய்திகளில் நடுநிலைமை, விமர்சனங்களில் நேர்மை, சமுதாய செய்திகளுக்கு முன்னுரிமை, Islam த்தின் எதிரிகளை அடையாளம் காட்டுதல், அரசியல், ஆன்மீகம் பற்றிய கேள்விகளுக்கு ஆணித்தரமான பதில்கள், ஆய்வு கட்டுரைகள், பல சுவையான அம்சங்களுடன் வெளிவரும் உணர்வின் வாசக சமுத்திரத்தில் நீங்களும் சங்கமமாகுங்கள்.
ஆண்டு சந்தா உள்நாடு ரூபாய் 400, வெளிநாடு ரூபாய் 2300, தனி இதழ் ரூபாய் 8.
உங்கள் டிராப்டுகளை Muslim Media Trust, number 7, Vadamalaikar Street, 2nd floor, Mannady, Chennai 1 என்ற முகவரிக்கு அனுப்பி வையுங்கள்.
الله أكبر الله أكبر.